இருபத்தி ரெண்டாவது நாளின் கவன சிந்தனைகள், பரலோகத்திலிருந்து பூமியை நோக்கி வாழ்வது. இன்றைக்கு காலை நான் வழக்கமான பைபிள் தியானத்திலே நான் லூக்கா பதினெட்டை வாசித்துக் கொண்டிருந்த போது லூக்கா பதினெட்டு அது அதிகாரம் முப்பத்தி ஒன்னுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் என்னை மிகவும் தாக்கியது. அதை வாசிக்கிறேன். இயேசு பன்னிரண்டு சீடர்களையும் ஒரு பக்கமாய் அழைத்து கொண்டு போய் அவர்களிடம், நாம் எருசலேமுக்கு போகிறோம், மானிட மகனாகிய என்னை பற்றி இறை வாக்கினர்களால் எழுதப்பட்டிருக்கிற எல்லாம் நிறைவேறும். மானிட மகனாகிய நான் யூதர் அல்லாதவர்களிடத்தில் ஒப்படைக்கப்படுவேன். அவர்கள் என்னை ஏளனம் செய்து அவமதித்து என் மேல் துப்புவார்கள், என்னை சவுக்கால் அடித்து என்னை கொலை செய்வார்கள். ஆனால் மூன்றாம் நாளிலே நான் உயிரோடு எழுந்திருப்பேன் என்று சொன்னார். சீடர்களோ இவைகளில் ஒன்றையுமே விளங்கிக் கொள்ளவில்லை. இயேசு சொன்னதின் அர்த்தம் அவர்களிடமிருந்து மறைக்கப்பட்டது. அவர் எதை குறித்து பேசுகிறார் என்று கூட அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு சொன்னது ரொம்ப ஆப்வியஸா இருந்துச்சு எனக்கு. என்ன இவ்வளவு கிளியரா சொல்றாரு, ஏதாவது பேரபிள் எல்லாம் சொல்ல, ஓமானத்துல சொல்ல, நேரா சொன்னார். ஆனா அவங்களுக்கு புரியல. அவர் உயிர் தெழுந்த பிறகு லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தஞ்சுல பார்க்கிறோம், பின்பு அவர்கள் வேத வசனங்களை விளங்கிக் கொள்ளத்தக்கதாக இயேசு அவருடைய மனதை திறந்தார். கிறிஸ்துவின் ஆவியானவரே வேத வாக்கியங்களை புரிந்து கொள்ளவும் நம் அன்றாட வாழ்க்கையில அற்புதமான ஆழமான உண்மைகளை பயன்படுத்தவும் நம் மனதை திறக்கிறார். இந்த தியானங்களின் போது கடந்த மூன்று வாரங்களில் நீங்களும் நானும் பகிர்ந்து கொண்டவரிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆழமான காரியங்களை அவருடைய வேதத்திலிருந்து வெளிப்படுத்த நாம் அனுமதித்திருக்கிறோம் என்பதை நான் காண முடிகிறது. அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி. ஆமென். எனவே நாம் அனைவரும் இப்பொழுது இந்த வெளிப்படுத்துகிற ஆவியானவருடைய ஒளியிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல உன்னதம் ஏறிய வாழ்க்கை முறையை குறித்து அதுல எப்படி வாழ்வதை பற்றி இந்த அற்புதமான ஒரு உண்மையை பற்றி நாம் சிந்திப்பது பொருத்தமானதாக எனக்கு தெரிகிறது. உன்னதம் ஏறிய வாழ்க்கை அல்லது பரலோகம் ஏறிய வாழ்க்கை, அசெண்டட் லைஃப். யோவான் மூன்று பதிமூணுல ஆண்டவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து, பரலோகத்திலிருந்து வந்த மானிட மகனாகிய என்னை தவிர ஒருவரும் ஒருபோதும் பரலோகத்திற்குள் சென்றதில்லை, இதுவரைக்கும் யாருமே பரமேறியதில்லை என்று சொல்லுகிறார். அதே சமயத்துல ஆனால் அங்கே இயேசு சொல்லுகிறார், தான் இப்பொழுது பரமேறியதாக சொல்லுகிறார், பரலோகத்துக்கு போனதாக. நினைவில் கொள்ளுங்கள், இது அவருடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு முன்பாக அவர் சொன்னது. அவர் சிலுவைக்கு இன்னும் செல்லவில்லை, அவர் இன்னும் உயிர்த்தெழுந்து மகிமைப்படுத்தப்படவில்லை. ஆனாலும் அவர் கூறுகிறார், பரலோகத்திலே இப்பொழுது இருக்கிற மனுஷகுமாரன். அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அவர் உலகத்திலே மனுஷகுமாரனாக எப்படி வாழ்ந்தார் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. அவர் பரத்திலிருந்து பூமியை நோக்கி வாழ்ந்தார். நம்மில பெரும்பாலானோர் பூமியிலிருந்து பரலோகத்துக்கு ஜெபம் எடுத்தும் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழுகிறோம். நாம் கடினமான சூழ்நிலைகளில் சிக்கியிருக்கும் போது தேவனே தயவு செய்து இறங்கி வந்து என்னை விடுவிக்க வாரும் என்று கூக்குரல் இடுகிறோம். அது தவறல்ல.
அது ஒரு நல்ல தொடக்கம் தொடங்க தொடங்குகிற இடம். ஆனாலும் கூட அவர் நம்மை தகுதிப்படுத்தி கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார் என்று எபேசியர் ரெண்டு ஏழிலே வாசிப்பதின்படி அப்படி வாழும்படியாக நமக்கு இயேசு கற்பிக்க விரும்புகிறார். இந்த உன்னதங்களிலே அவரோடு உட்கார்ந்திருக்கிறோம் என்பது வெறுமனே இறையியல் அறிக்கையாக மட்டும் நம்ம அதை மட்டுப்படுத்தக்கூடாது. அந்த சத்தியம் நம்மை உன்னதமான ஒரு உறவுக்குள்ளே, உன்னத சந்திப்புக்குள்ளே, தொடர்ச்சியான அனுபவத்துக்குள்ளே நம்மை அழைத்து செல்ல வேண்டும். வெறும் விசுவாச அறிக்கையோடு நிறுத்தாமல் அதற்கு மேலும் நாம் செல்ல வேண்டும். நான் அதை விசுவாசிக்கிறேன், உன்னதத்தில் உட்கார்ந்திருக்கிறேன், அதை என்னால் நிரூபிக்க முடியுமா? தேவன் என் தேவைகளை சந்திக்கிறவர் என்று நான் அறிக்கை செய்தாலும் என் எந்த தேவைகளும் சந்திக்கப்படாமல் நான் தரித்திரத்திலும் த தாழ்விலும் எப்பொழுது இருப்பது சரியில்லை. ஆமென். தேவன் என் பரிகாரி என்று நான் அறிக்கை செய்தாலும் எந்த நோயும் என்னை குணப்படுத்துவதை நான் காணாமல் இருந்தால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆமென். பரலோகத்திலிருந்து பூமியை நோக்கி வாழ்வது. யோவான் மூன்று பதிமூணுல இயேசு சொல்லுகிறார், பரலோகத்திலிருந்து வந்த மானிட மகனாகிய என்னை தவிர ஒருவரும் ஒருபோதும் பரலோகத்துக்குள் சென்றதில்லை. இதிலிருந்து நான் கற்றுக்கொள்வது, நமக்கு அது என்ன சொல்லுதுன்னா, இயேசு இந்த பூமியில வாழ்ந்த போது பிதாவுடன் தன் தனிப்பட்ட ஜெப நேரத்துல பரலோகத்திலிருந்து பூமியை நோக்கி பார்த்து வாழ்ந்தார். அதே போல இயேசுவை பிரதிநிதித்துவப்படுத்தவும் பரலோகத்திலிருந்து பூமியை நோக்கி வாழவும் நீங்களும் நானும் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். யோவான் இருபது இருபத்தி ஒண்ணுல இயேசு சொன்னார், மீண்டும் இயேசு அவர்களிடம், உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கட்டும், பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். நீங்கள் பூமியிலிருந்து பரலோகத்திலே வாழும்போது தேவன் இறங்கி வந்து உங்க பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று நீங்க கூப்பிடுறீங்க. ஆனா பரலோகத்திலிருந்து பூமியை நோக்கி நீங்க வாழும்போது நீங்கள் அவரோடு சேர்ந்து கிரியை செய்கிறீர்கள். You are co-laboring with him. பிரச்சனை தீர்க்கப்பட்டதாக, மாற்றப்பட்டதாக, வியாதிகள் குணமடைந்ததாக நீங்கள் அறிவிக்கிறீர்கள். ஏனென்றால் அதை தான் நீங்க பரலோகத்துல பாக்குறீங்க. உங்கள் சூழ்நிலைக்கான தேவனின் சித்தத்தை நீங்க அறிவிக்கிறீங்க. பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல என்று அறிவி அறி அறிவிக்கிறீங்க. நாளைக்கு நம்ம மத்தேயு பதினாறு ப பதினெட்டு பத்தொன்பது வசனத்திலிருந்து இன்னும் வல்லமை வாய்ந்த அந்த நுண்ணறிவுகளை நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.